Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம மைசூர் பாக்கை செய்ய போகிறோம். கொஞ்சம் கூட நெய் இல்லாமல் நம்ம வந்து மைசூர் பாக் செய்ய போகிறோம். இன்றைக்கி வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதே கப்பில் தான் மீதம் எல்லா பொருளும் நம்ம வந்து அளந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து இதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் சரியாக இருக்கும். அதாவது ரீஃபண்ட் ஆயில் அதை எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக வீட்டில் சமைக்கிற எண்ணெய் யூஸ் பண்ணிடாதீங்க. அதில் வந்து நம்ம சமையல் எண்ணெயோட ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து ஒரு தோசை மாவை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் எண்ணெயே சரியாக இருக்கும். நல்லா வந்து இது போல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ண 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட்னஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னொரு அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா வந்து சர்க்கரை கரையிற வரைக்கும் கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் நல்லா வந்து கலந்து விடுங்க. இல்லைன்னா சர்க்கரை வந்து அடிப்பிடிக்கும். ஸோ கைவிடாமல் நல்லா வந்து சர்க்கரை பாகு ரெடி ஆகிற வரைக்கும் கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை முழுமையாக கரைஞ்சிட்டு நமக்கு வந்து நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நுரையா வரணும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க கடலை மாவை சேர்த்துக்கலாம். நாம் இந்த சர்க்கரை பாகில் வந்து பாகு பதம் செக் பண்ணுறதில்ல. நம்ம வந்து இது போல் பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கலந்து வச்சுருக்க கடலை மாவை இது கூட சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்துட்டு நல்லா வந்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரெசிபி செய்ய கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் வந்து பொறுமையாக நீங்கள் வந்து செய்யணும். ஸோ வந்து நல்லா வந்து இந்த அளவுக்கு நமக்கு திக்காகணும். ஸோ நல்லா திக்கானதும் நீங்கள் இன்னொரு பக்கம் ஒரு கடாய் வச்சு அதில் வந்து 2 கப் அளவுக்கு நீங்கள் வந்து சமையல் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம ரீஃபண்ட் ஆயில் சேர்ப்போம் பாருங்கள், அதை வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு
2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணும் பொழுது இந்த எண்ணெயெல்லாம் வந்து கடலை மாவு வந்து நல்லா உறிஞ்சிடும். அதாவது அது வெந்து வரும் பொழுது இந்த கடலை மாவோட எண்ணெய் வந்து ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. நமக்கு மறுபடிக்கும் வந்து கெட்டியாகணும். கெட்டியானதும் நீங்கள் வந்து இது போல் மறுபடியும் 2 கரண்டி எண்ணெய் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாக தான் இருக்கணும். நீங்கள் எப்போ எண்ணெய் கடலை மாவோடு சேர்த்தாலும் இது போல் நமக்கு வந்து பொங்கி வரணும். ஸோ எண்ணெய் வந்து சூடாக சேர்த்திங்க அப்படின்னா மட்டும்தான் பொங்கி வரும். எண்ணெய் ஆறிடுச்சு அப்படின்னா மைசூர் பாகு வந்து நம்ம எண்ணெய் சேர்க்கும் பொழுது அந்த வாசனை வந்து வராது. ஸோ பொங்கியும் வராது. எண்ணெய் வந்து சூடாக இருக்கும் பொழுது நீங்கள் கடலை மாவோடு சேர்த்து நல்லா கைவிடாமல் மறுபடியும் கலந்து விடுங்க. கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து மைசூர் பாக்கு ரெடி பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி ரெண்டு விதமாக நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். என்னென்னா, நம்ம வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் எடுக்காமல் கொஞ்சம் திக்காயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து மைசூர் பாகு வருமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். அதாவது நம்ம மைசூர் பாகு பதம் வந்து விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் தாண்டிடுச்சுன்னா நமக்கு வந்து வருமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஸோ அதுக்காக இன்றைக்கி வந்து
நம்ம எப்போவும் எடுக்கிற பதத்தை விட நான் வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் கலந்து விட்டுட்ருக்கேன். இது போல் நல்லா வந்து சுருண்டு வரணும். இன்னும் நல்லா வந்து எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணி நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு பாருங்கள். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து இது போல் நல்லா கெட்டியாயிடும். இடையிடையில நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நம்ம மாவில் எண்ணெய் சேர்க்கும் பொழுது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கலந்து விடும் பொழுது கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதும் ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்து மறுபடிக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எந்த இடத்துலலாம் எண்ணெய் சேர்த்துருக்கேனோ அதே இடத்துலலாம் நீங்களும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு மாவு. இதை ஓரமாக வச்சுடுங்க. அடுத்து இது போல் ஒரு பாத்திரத்தில் வந்து நீங்கள் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மைசூர் பாகு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நான் சும்மா இதில் ரஃப்பாக தான் சேர்க்குறேன். அடுத்து வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. கொஞ்சம் வந்து கெட்டியாகும். அதாவது இது வந்து நமக்கு ஒரு சேஃப் கொடுக்கும், அதுக்காக தான் கெட்டியாக இருக்குது இல்லைங்களா. அதனால் இதை வந்து நல்லா வந்து நீங்கள் ஓரங்களெல்லாம் அமுத்தி விட்டு இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம இப்போ மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து நல்லா அழுத்தி விட்டுட்டேன். அடுத்து வந்து ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுட்டு நீங்கள் அதில் வந்து மாற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட ட்ரே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரேயில் வந்து மைசூர் பாக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ட்ரே இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறக்காக நான் பிளேட்டில் போட்டு உங்களுக்கு இது போல் நான் வந்து செஞ்சு காட்டுறேன். பிளேட்டில் போட்டுட்டு நல்லா சுற்றி வர நீங்கள் வந்து நல்லா வந்து அழுத்தி எல்லாமே லெவல் படுத்திக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக வர மாதிரி நல்லா வந்து அழுத்தி விடுங்க.
இது போல் அழுத்தி விட்டுட்டு ஒரு 4 to 5 மணி நேரம் நல்லா வந்து ஆற விட்டுடுங்க. நமக்கு வந்து சூப்பராக ஆறிடும். கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். இப்போ இதை எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன். இது வந்து
நம்ம நார்மலாக செய்கிற மைசூர் பாக் பதம் வந்து கெட்டி ஆகிடுச்சுன்னா ஒன்றுமே ஆகாது. நீங்கள் உடனே ஒரு பிளேட்டில் மாற்றி இது போல் வந்து நல்லா லெவல் பண்ணிவிட்டு லேசாக சூடாக இருக்கும்போதே உங்களுக்கு தேவையான பீஸ் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக ஆகாது. நீங்கள் உடனே ஒரு பிளேட்டில் மாற்றி இது போல் வந்து நல்லா லெவல் பண்ணிவிட்டு லேசாக சூடாக இருக்கும்போதே உங்களுக்கு தேவையான பீஸ் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் மாறாது. நம்ம மைசூர் பாக்கு எப்படி செய்வோமோ நார்மலாக அது போல் இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம 1 கப் கடலை மாவு 1 கப் ஆயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருப்போம். அதே போல் கலந்துட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணி, அளவுகள் எல்லாமே ஒன்று தான். சர்க்கரை பாகு ரெடி பண்ணி மாவு அது போல் சேர்த்துட்டு நல்லா வந்து திக்காகிறது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மெத்தடு வந்து நம்ம நார்மலாக மைசூர் பாக்கு செய்கிற மெத்தடு. ஸோ நீங்கள் இது போல் ட்ரை பண்ணுறதுனாலும் ட்ரை பண்ணிக்கலாம். ஒருவேளை நமக்கு பதம் மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் நான் முன்னாடி ஸ்டெப் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முன்னாடி நம்ம எப்படி செஞ்சோமோ அதே சேம் மெத்தடு தான். நம்ம வந்து பதம் மட்டும் இதில் பார்த்து கரெக்டாக எடுத்துக்க போகிறோம். முன்னாடி செஞ்சது போல் 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் எண்ணெயும் ரொம்ப சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து மைசூர் பாக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 கரண்டி எண்ணெய் விட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் பார்த்திங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி கரெக்டாக வந்திருக்கு. இதுதான் வந்து கரெக்டான பதம். நீங்கள் வந்து இப்போ வந்து
இதை வந்து ஒரு பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க.
நம்ம வந்து பிளேட்டில் சேர்க்கும் பொழுது இந்த அளவுக்கு ரிப்பன் மாதிரி வந்து விழுகணும். அதோட ஆயிலும் வந்து தனியாக வந்து விழுகும். அதுதான் நமக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இதெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா வந்து லெவல் பண்ணிக்கோங்க. நம்ம பிளேட்டுக்கு மாற்றினதுமே வந்து கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ உடனே வந்து நல்லா லெவல் பண்ணிக்கோங்க.
இது போல் நல்லா டேப் பண்ணி விட்டு ஆற வச்சுக்கோங்க. எல்லா பக்கமும் ஈவனாக இருக்க மாதிரி நல்லா வந்து லெவல் பண்ணிக்கோங்க. இதையும் ஒரு 5 மணி நேரம் நல்லா வந்து ஆற விட்டுடுங்க.
ஆற விட்டுட்டு லேசாக சூடு இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இதில் நம்ம பீஸ் போடுற மாதிரி கோடு போட்டுக்கோங்க. முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு டைம் அது மேலேயே நம்ம எடுத்து விட்டோம் அப்படின்னா அந்த ஓரங்களெல்லாம் எடுத்து விடும்போது சூப்பராக வந்து அழகாக நமக்கு பிளேட்டில் ஒட்டாமல் சூப்பராக வரும். ஸோ இது போல் நீங்கள் வந்து கோடு போட்டுட்டு நல்லா முழுமையாக ஆற விட்டுடுங்க. முழுமையாக ஆறுனதும் இது மேலேயே மறுபடியும் நீங்கள் வந்து கத்தி வச்சு இந்த ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டோம் அப்படின்னா நமக்கு பிளேட்டில் ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். பாருங்கள், இப்போ நமக்கு முழுமையாக ஆறிடுச்சு. இப்போ இது மேலேயே நீங்கள் அந்த கோட்டு மேலேயே நீங்கள் வந்து ஒரு டைம் அது போல் எடுத்து விட்டிங்கன்னா நமக்கு இது வந்து சூப்பராக வந்துடும். எடுக்கிறேன் பாருங்கள், வெளியில் ரொம்பவே பிளேட்டில் ஒட்டாமல் ஈஸியாக வந்துடும். சூப்பராக வருது பாருங்கள். இதை எடுத்து நீங்கள் வந்து உடச்சிங்கன்னா சூப்பராக வந்துடும் பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து லைட்டாக நீங்கள் உடச்சிங்கன்னா அப்படி சூப்பராக வரும், உதிர்ந்தே போகாது. இதை உடச்சி காட்டுறேன் இருங்க. பாருங்கள், நீங்கள் வந்து அப்படியே கேக் மாதிரி அழகாக வருது பாருங்கள். சூப்பராக இதை வந்து நம்ம எடுத்துடலாம். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை வந்து தீபாவளிக்கு தான் இந்த ஸ்வீட் செய்யணும்னு இல்லை, வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் நம்ம வந்து செஞ்சு வச்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது, நம்ம ஹோம்மேடாக வீட்டிலேயே செய்கிறோம் அது. ஸோ நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இது போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.